நாங்க மாற்றுத்திறனாளிகளே இல்ல, சமூகத்தையே மாற்றும் திறனாளிகள் அப்படின்னு பல்வேறு சாதனைகளை மாற்றுத்திறனாளிகள் நிகழ்த்திட்டே தாங்க இருக்காங்க. அப்படி ஒரு மாற்றுத்திறனாளி தான் அன்னூர் கரியாக்கானூர் பகுதியைச் சேர்ந்த பழனிசாமி. வலது கை செயலற்று எலக்ட்ரிக் மோட்டார் சைக்கிள் ஓட்ட தகுதி இல்ல அப்படின்னு நிராகரிக்கப்பட்டவர். எதனால நிராகரிக்கப்பட்டோமோ அதையே சாதனையாக்கி மோட்டார் சைக்கிளை உருவாக்கி அன்னூர் பகுதியில ஓட்டி இப்ப அனைவரையும் ஆச்சரியப்படுத்திட்டு இருக்காரு. அவர் அந்த சைக்கிளை உருவாக்க என்ன காரணம், எப்படி உருவாக்குனாரு, வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
எனக்கு 42 வருஷம் ஆச்சுங்க. தோட்டத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறேங்க. எனக்கு வந்து ரைட்டு ஹேண்டில் வந்து வேலை செய்யாதுங்க. கால் இரண்டும் வேலை செய்யாதுங்க. பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கை லெஃப்ட்டு மட்டும் தான் வேலை செய்யுங்க. அந்த ஒரே கையில் நான் சைக்கிள் வச்சு இத்தனை நாளாக வாழ்ந்துட்டு இருந்தேங்க. கோழி புறா இதெல்லாம் வளர்த்திட்டு சைக்கிள் தான் வச்சுட்டு இருந்தேங்க. அது ஓட்ட முடியாத காரணத்தினால நான் கலெக்டர்கிட்டலாம் போய் மனு கொடுத்தேங்க. பேட்ரி வண்டி வேணும் அப்படின்னு வந்து கலெக்டர்கிட்ட போய் மனு கொடுத்தேன். 4 தடவை ஆட்டா கொடுத்து பார்த்தேங்க. சரி தர்றேன்னாங்க. எதுவுமே நடவடிக்கை எடுக்கவில்லை. உங்களுக்கு ரைட் கை வேலை செய்யாது, நீங்கள் எப்படி எக்ஸலேட்டர் கொடுப்பீங்க, எப்படி நீங்கள் வந்து வண்டி ஓட்டுவீங்க அப்படின்னு அவங்க பார்த்துட்டு தர முடியாது, மறுபடி சைக்கிளுக்கு தான் தர முடியும், இல்லாட்டி வீல் சேர் தர்றேன், இல்லாட்டி தர முடியாதுன்னு லெட்டர் அனுப்பிடுறாங்க, அவ்வளோதான். சரி நான் யூடியூப்பை பார்த்துட்டுங்க, சரி சைக்கிளே ஒரு இபி மோட்டர் செட் பண்ணலாம் அப்படின்ட்டு நான் கோயம்புத்தூரில் கேட்டு பார்த்தேங்க. ஃபோன் நம்பரை அடித்து சரி வாங்க நான் மோட்டரெல்லாம் தர்றேன் அப்படின்னாங்க. சரின்ட்டு போனேங்க. மோட்ரு பேட்ரி இதெல்லாம் நானே கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்தி வச்சுங்க. புறாவு கோழி இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விற்று இந்த உதவித்தொகை வர்றது இதெல்லாம் சேர்த்தி வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி வச்சு ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வாங்கினேன். ஃபஸ்ட்டு வந்து மோட்ரு வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் 2 மாதம் கழித்து பேட்ரி வாங்கிட்டு வந்தேங்க. 20 ரூபாய் ஏட்டாச்சுங்க பேட்ரி சார்ஜரு எல்லாம். மறுபடியும் அப்புறம் அதையும் வாங்கிட்டு வந்து அப்புறம் இந்த வீலுங்கெல்லாம் தனித்தனியாக வாங்கிட்டு வந்து அதெல்லாம் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா ஃபிட் பண்ணுறது. அப்புறம் காசு இல்லைன்னா வச்சிடுறது. அப்புறம் மறுபடி காசு சேர்த்தி மறுபடி வாங்கிட்டு வர்றது. இப்படியே சேர்த்து சேர்த்தி இதெல்லாம் பண்ணி தான் செட் பண்ணி எல்லாம் முடிச்சுக்கேன். 3 மாதம் இதுக்கு உழைப்புங்க.
நானாகவே பூரா வெல்டு அடிக்கிறது, சைக்கிள் வீல் பூரா ரிமூவ் பண்ணி போட்டுங்க, பூரா பைக்கு வீல் போட்டுங்க, நானே செட் பண்ணி ஓட்டிகிட்டு இருக்கிறேங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தோராயமாக பார்த்தீங்கன்னா வீலு இதுக்கெல்லாம் நான் சைக்கிள் வீல் கழட்டிட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு எக்ஸல் வீல் போட்டு செட் பண்ணதுனால எனக்கு ஒரு 40 ரூபா வந்துருச்சுங்க. சைக்கிள் வீல் போட்டு பண்ணால் ஒரு 10 ரூபா கம்மியாகுங்க. பல நாளாக பார்த்தேங்க, நம்ம ரோடு ரொம்ப தூரம், ஊர் ஒரு 2 கிலோமீட்டருக்கு அந்தல இருக்குது, 2-2.5 கிலோமீட்டர் இருக்குங்க. பூரா கல் மண் ரோடாக இருக்குது. நான் வந்து சைக்கிளையும் இது மட்டும் தள்ளி தள்ளி பார்த்தேங்க. கையெல்லாம் தள்ள முடியாத அளவுக்கு ஆயிடுதுங்க. கையெல்லாம் கொப்பளிக்குதுங்க. வெயில் நேரத்துக்கெல்லாம் வீலை தள்ளிட்டு போகும்போது கையெல்லாம் கொப்பளிச்சிக்குது. இனி இதுக்கு மேலே தள்ள முடியாது, நம்மளுக்கு வயசாயிடுச்சு, இது மட்டும் தள்ளிட்டோம், இனி இதுக்கு மேலே தள்ள முடியாது அப்படின்ட்டுங்க. சரி, நம்மளால் முடிஞ்சது ஒரு கடை கண்ணிக்கு அவசரமாக போயிட்டு வர முடியாது, ஆர்வத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கணும். இல்லாட்டி பசங்க யாராச்சும் வந்தாங்கன்னா வாங்கி கொடு அப்படின்னு சொல்லி சொல்லணுங்க. இப்போ பிரச்சனை இல்லைங்க. நான் வேணுன்னா நானே போய் வாங்கிட்டு வந்துக்கலாங்க. எல்லாம் நான் ஒருத்தன் தான் இருக்கேங்க வீட்டில், யாரும் கிடையாது. இது இது எப்படி இந்த முயற்சியை வந்து எனக்கு வெற்றிகரமாக ஆயிடுச்சுங்க. நான் வந்துங்க ரைட்டு கை இல்லை அப்படின்னாலும் லெஃப்ட்டு கையிலேயே ஓட்டுறனாலும் லெஃப்ட் கை பக்கமாக மாற்றி வச்சு கொடுக்கலாங்க. அவங்க மெதுவாக போய்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இல்லாட்டி வந்து வீல் சேரை வச்சுட்டு தள்ளிட்டு போயிட்டு இருப்பாங்க. மூளை பாதிக்கப்பட்டவங்க இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வந்து வேணால் தர தேவையில்லைங்க, அவங்க ஓட்ட முடியாது. ஒரு கை நல்லா இருந்தாலுமே அவங்க ஓட்டலாம், அவங்க அந்த கையை பயன்படுத்தி ஓட்டலாங்க. அந்த ஒரு கையிலேயே ஓட்டலாம், அந்த பக்கமாக எக்ஸலேட்டர் வச்சுக்கலாம், ஓட்டலாங்க. ரைட்டு கையில் தான் ஓட்டணுங்கிறது கிடையாதுங்க. ஒரு கை வேலை செஞ்சாலும் எல்லாமே செய்யலாங்க. ஆனால் வந்து கவர்மெண்ட்டில் வந்து அதை நிராகரிக்கிறாங்க. ஒரு கையில் அவங்கனால வண்டி ஓட்ட முடியாது அப்படின்னு நிராகரிக்கிறாங்க. அதனால் நான் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணி பார்த்து போட்டு தான் நானாக பண்ணணுங்க. என்னுடைய முயற்சி சக்ஸஸ் ஆயிடுச்சுங்க. இது மாதிரி யாராச்சும் கஷ்டப்பட்டு இருந்தாலும் அவங்களுக்கு நான் பண்ணி தர்றதுக்கு தயார். நம்ம திறமையை வெளிக்கொண்டு வரான்னு வெளியே வந்தால் எல்லாத்துக்கும் பண்ணி கொடுக்கணும், முடிஞ்சால் பண்ணி கொடுக்கலாங்க. நம்ம நம்பி வந்தாங்கன்னா இது பக்கத்தில் ஏதாவது 1 2 தெரிஞ்சவங்க வந்தாங்கன்னா பண்ணி கொடுக்கலாங்க. நான் வந்து பெருசாக வச்செல்லாம் பண்ணுற மாதிரி இல்லைங்க, இல்லை லாபம் சம்பாதிக்கணுங்கிறதெல்லாம் இல்லைங்க. இதில் நாம் கஷ்டப்பட்டதை வந்து சில பேர் பக்கத்தில் ஏதாச்சும் முடியாமல் இருந்தாங்கனால் அவங்களுக்கும் பண்ணி கொடுக்கலாம்.